Meenakshi Ponnunga serial August 23 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்த பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சங்கிலி ரோஹித்தை கடத்தி கட்டி வச்சுட்டு உடனே புஷ்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அக்கா, இனிமேல் என்ன பண்ணாலும் அவனால் இங்கேருந்து வரவே முடியாது. பூஜா மேடத்துக்கிட்ட சொல்லு, சங்கிலி எல்லாத்தையும் கச்சிதமாக முடிச்சிட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. புஷ்பாவும் ஃபோனை கட் பண்ணிட்டு நம்ம பிளான் பண்ணபடி ரோஹித்தை கடத்தியாச்சு, இனிமேல் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு புஷ்பா சொல்லிட்டு இருக்க, சூப்பர் இனி மாட்டினாடா நீ அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க, அதுக்கப்புறம் பூஜா வந்து வெற்றியை சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. சக்தியும் அதை பார்த்துட்டு பின்னாடியே போறாங்க. போய் உட்காந்ததுமே பொண்ணு மாப்பிளையும் உட்காந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் பரிமாறாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மாவை பிடிச்சி திட்டிட்டு இருக்க, துர்கா இலையெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. நீங்க எவ்வளோ கல்யாணத்துல சமைச்சிருப்பீங்க, முதல்ல ஸ்வீட் வைக்கணும்னு கூடவா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மாவை பூஜா திட்டிட்டு இருக்க, வெற்றி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. சரி பரிமாறுங்க அப்படின்னு பூஜா சொல்ல, நான் போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேங்கிறாங்க துர்கா. ஏன் அவங்க போனா என்ன, அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பணம் கொடுக்குறோம், அவங்களே பரிமாறட்டும் அப்படின்னு சொல்ல மீனாட்சி அம்மாவும் அதுக்கேற்ற மாதிரி பரிமாறுறாங்க. வாயில வச்சு பார்த்துட்டு அப்படியே துப்பிடுறாங்க பூஜா. என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க, உப்பா இருக்கு அப்படின்னு பூஜா சொல்ல, இல்லையே எல்லாத்தையும் நான் பார்த்து கரெக்டாக தானே போட்டேன் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அம்மா நீ சாப்பிட்டு பாருங்கிறாங்க பூஜா சரளாவை. அவங்களும் வாயில வச்சு பார்த்துட்டு அப்படியே துப்புறாங்க. வாயிலேயே வைக்க முடியல, என்ன சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்க பூஜா, பிடிக்காத மருமக கைப்பட்டா குத்தோ கால்பட்டா குத்தோன்னு ஒவ்வொன்றா குறை கண்டுபிடிச்சு சொல்லிட்டே இருக்காத அப்படின்னு துர்கா சொல்ல, ஏய் நீ வேணா சாப்பிட்டு பாரு, நான் என்ன இங்க பொய்யா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பூஜா சொல்ல, துர்காவும் ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாக்குறாங்க. எல்லாம் கரெக்டா தானே இருக்கு அப்படின்னு துர்கா சொல்ல, அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன், வெற்றி நீ சாப்பிட்டு பாருங்கிறாங்க பூஜா. வெற்றியும் சாப்பிட்டு பார்த்துட்டு அமைதியா இருக்காங்க. வெற்றி நான் உன்னை கட்டிக்க போறவ கேட்கறேன், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா கொஞ்சம் உப்பாதான் இருக்குங்கிறாங்க வெற்றி. போதுமா வெற்றியே சொல்லிட்டான். என்ன வெற்றி இப்படி சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க, அச்சோ கல்யாண சாப்பாடெல்லாம் எப்படி இருக்க போதோ, கல்யாணம்னு இவங்க கிட்ட ஆசை ஆசையே சொன்னேன், இவங்க சக்தியை மனசுல வச்சுட்டு வேணும்னே இப்படி பண்ணிருக்காங்க, என்னன்னு கேளு வெற்றி அப்படின்னு பூஜா சொல்ல, ஏமா இப்படி பண்றீங்க, நல்லா சமைப்பீங்கன்னு தானே உங்களை சமைக்க சொன்னோம், உங்களுக்கு சமைக்க பிடிக்கலன்னா சொல்லியிருக்க வேண்டியதானமா, ஏமா எங்க உயிரை வாங்குறீங்க அப்படின்னு வெற்றி கேட்க துர்கா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. வெற்றி அப்படின்னு சக்தி சொல்ல, சமையல் நல்லா இல்லைன்னா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு வெற்றி கேட்க, சக்தி நீ இரு, வெற்றி தம்பி கோவப்படாதீங்க, என்னன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ல, இனிமேல் பார்த்து என்னமா ஆக போகுது, இவ்வளோ பேர் முன்னாடி பூஜா மனசு எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு வெற்றி சொல்ல, ஏ வெற்றி அநியாயத்துக்கு நடிக்கிறியேடா, ரோஹித்தன் அங்கே தூக்குனது அவன் வாசமா மாட்டிட்டு இருக்கான், உங்களுக்கு இருக்குடா இன்னைக்கு கச்சேரி அப்படின்னு பூஜா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. துர்கா என்னன்னு பாரு, உப்பை சரி பண்ண முடியுமான்னு பாரு அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அம்மா இதுல சரி பண்ண என்னமா இருக்கு, எல்லாமே சரியா தான் இருக்கு, இவங்க தான் சொல்றாங்கன்னா நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு துர்கா சொல்ல, நீங்க யாரும் ஒன்றும் சரி பண்ண வேணாம், பண்ண வரைக்கும் போதும், எவ்வளோ பணம் வேணுமோ வாங்கிட்டு போயிருங்க, எங்க உயிரை எடுக்காதீங்க, நாங்கள் கல்யாண சாப்பாடை வேற யாராவது சொல்லி ஆர்டர் பண்ணிக்கிறோம், தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு வெற்றி சொல்ல மீனாட்சி அம்மா அழ ஆரம்பிச்சிடறாங்க. அம்மா நீ ஏமா அலற, கற்பூர வாசனை இவளுக்கு இங்க தெரிய போகுது, இவெல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு துர்கா சொல்லிட்டு இருக்க, பூஜா மட்டும் சொல்லியே துர்கா, வெற்றி தம்பியும் சொல்லிருச்சு அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அம்மா இதுக்கு தான் சொன்ன சமைக்க ஒத்துக்க வேணான்னு அப்படின்னு சக்தி சொல்ல, சக்தி நீ வாய மூடு, நீ எதுவும் பேசாத, இத்தனை பிரச்சனைக்கும் காரணமே நீ தான் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அடடடா, நடக்கட்டும் நடக்கட்டும், இதை தான் நான் எதிர்பார்த்தேன், நல்லா நடக்குது அப்படின்னு பூஜா யோசிக்க, தம்பி நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சேன், ஆனால் உங்களுக்கு பிடிக்கல, உங்கள் கல்யாணம் அதுவுமா உங்கள் மனசை நான் காயப்படுத்திட்டேன்ப்பா, இதுக்கு மேலே எனக்கு இங்கே என்ன வேலை, நான் கிளம்புறேன்ப்பா, இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் எனக்கு தான் அசிங்கம், நான் போகிறேன், இதுக்கு மேலே நான் இனி இந்த பக்கமே வரல, எல்லார் முன்னாடியும் நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே மீனாட்சி அம்மாவும் துர்காவும் கிளம்ப, ஹலோ என்ன எல்லாரும் போயிட்டீங்கன்னா யார் இந்த இலையெல்லாம் எடுக்கிறது, இங்கே பாரு அவங்க வேணா போட்டுவோம், இந்த இலையெல்லாம் நீ எடுத்துட்டு போ அப்படின்னு பூஜா சொல்ல, எங்க அம்மா இல்லாத இடத்துல எனக்கு இங்க என்ன வேலை, இலைய நீ எடு, இல்லைன்னா உங்க அம்மா எடுக்கட்டும் அப்படின்னு துர்கா சொல்ல, ஏங்கிறாங்க பூஜா. உடனே வெற்றி எந்திரிச்சு நின்னு, என்ன என் மாமியாரை மரியாதை எல்லாம் பேசுறீங்க, அதான் பூஜா சொல்றாள் எடுங்க அப்படின்னு வெற்றி சொல்ல, வெற்றி நீங்களா அப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு துர்கா கேட்க, வெற்றி நானும் நடிக்கிறோன்னு இவங்களுக்கு தெரியாம போச்சு, இவங்க மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும் அப்படின்னு சக்தி ஒரு பக்கம் யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி சக்தி அக்கா, எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு உனக்கு தெரியாம நின்றுட்டு இருக்க, அதான் இவ்வளோ வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்க அப்படின்னு துர்கா யோசிக்க மீனாட்சியம்மா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பூஜா அவங்க அம்மா எல்லாரும் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் என்னடா இவ எங்க அம்மாவை இவ்வளோ கார்னர் பண்றா அப்படின்னு சக்தி கேட்க, இதெல்லாம் பார்க்கணும்னு உன் தலையெழுத்து, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பூஜாக்காக நடிக்கிறல்ல அது ஏன் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் அங்கிருந்து கோமா போயிடுறாங்க. கூடவே அவங்க ஃப்ரெண்ட்ஸும் போயிடுறாங்க. மீனாட்சி அம்மாவும் துர்காவும் ஃபீல் பண்ணிக்கிட்டே வெளியே வர, இந்த பூஜா எப்படியெல்லாம் பிளான் பண்றா பாத்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. கரெக்டாக அந்த டைம்ல சக்தியோட அப்பா வந்து நிக்கிறாங்க. என்னாச்சு நீங்க எப்படி ரெண்டு பேரும் வெளியே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வெற்றி தம்பி பிளான் பண்ணபடி நாங்கள் சண்டை போட்டு அழுதுட்டு வந்துட்டோம் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அந்த ரோஹித்தை எங்க அந்த சங்கிலி பையன் கடத்தி வச்சிருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும், வாங்க முதல்ல போய் அவனை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க மீனாட்சி அம்மா. அதெல்லாம் அந்த சங்கிலி பையனை ஃபாலோ பண்ணிட்டு போய் தெரிஞ்சுக்கிட்டேன், வாங்க முதல்ல காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மாவையும் துர்காவையும் அந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டு சக்தியோட அப்பா அந்த ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் அவங்க கெட்டப் எல்லாம் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. சக்தியோட அப்பா முகத்தையும் மறைச்சிக்கிறாங்க. அப்புறம் ஒரு 4-5 ரவுடியை கூப்பிட்டுக்கிறாங்க. அப்பா இவங்கெல்லாம் யாரு, அது மட்டும் இல்லாமல் ஹிந்தியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அவங்கள ஏமாத்துறதுக்காக ஒரு 4 வார்த்தை கற்று வச்சுக்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் ரவுடிங்களையெல்லாம் இறக்குனா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால தான் வெளியூர் ரவுடிங்களை இறக்கியிருக்கேன், கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருக்கிற ரவுடிங்களை எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு சங்கிலியை கரெக்டாக வராங்க. சங்கிலியும் அடிச்சு போட்டு உள்ளே போய் ரோஹித்தை கூட்டிட்டு வந்துடுறாங்க சக்தியோட அப்பா. ரோஹித்தும் வெளியே வந்து அந்த சங்கிலியை 4-5 அடி அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து கார்ல ஏறி அங்கிருந்து கிளம்பி மண்டபத்துக்கு வராங்க. கரெக்டாக கார்ல ஏறும்போது மீனாட்சி அம்மாவையும் துர்காவையும் பார்த்துடுறாங்க சங்கிலி. ஓ இதெல்லாம் உங்க வேலை தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு உடனே சங்கிலி புஷ்பாக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. டே அவங்க கடத்திட்டு போக வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அக்கா அவங்க எங்களை எல்லாம் அடிச்சு போட்டு போயிட்டாங்க, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, அந்த ரோஹித்தை அந்த மீனாட்சி அம்மாவும் துர்காவும் கூட்டிட்டு போயிட்டாங்க, இப்ப நேரா அவங்க அங்கதான் வருவாங்க அப்படின்னு சொல்ல, சரி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் வெய்யுங்கிறாங்க புஷ்பா. இந்த விஷயத்தை எப்படியோ பூஜா கிட்ட சொல்றாங்க. இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்க தெரியும், அதுக்கு தான் வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பிளான் சொல்றாங்க. மீனாட்சி அம்மா எல்லாரும் இந்த மண்டபத்துக்கு முன்னாடி வந்து இறங்க கரெக்டாக போலீஸும் சேர்ந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி மீனாட்சி அம்மா கேட்க, உங்க சமையல்ல கலப்படம் இருக்கிறதா புஷ்பான்னு ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு போலீஸ் சொல்ல, மீனாட்சி அம்மாக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. மீனாட்சி அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டா, அவ சமையல்ல கலப்படமா, யார் சொல்றாங்க உங்ககிட்ட அப்படின்னு சக்தி அப்பா கேட்க, புஷ்பான்னு ஒருத்தவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க அப்படின்னு அந்த போலீஸ் சொல்ல, எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
காருக்குள்ளே ரோஹித் இருக்காங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.